நான் நம்புகிறேன், இப்பொழுது இருக்கிற சூழல் ஜனாதிபதி தேர்தல் வந்தால் ரணில் விக்ரமசிங்க வயசானாலும் திரும்ப ஒருக்கா வர வேணும். தனிப்பட்ட பிரச்சனை எனக்கு இல்லை. தனிப்பட்ட ரீதியாக பார்த்தா நான் ரணில் விக்ரமசிங்க எதிராக தான் பார்க்க போகிறேன். ஏன்னா என்ன சிறைச்சாலை அடைச்சதில் அவர் பிரதான பங்கு இருந்தது. தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புக்கு அரசியல் செய்ய இயலாது. ஆறு இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வாங்க. அதுலேயும் தமிழாக்கள்ன்ற பிரச்சனையை ஓரளவு உண உணர்ந்திருக்காங்க. யார் வடக்கு கிழக்கு பிரச்சனை, தமிழுடைய பிரச்சனையை நீட்டு இழுத்து கொண்டு போக முடியாது. மிக விரைவாக தீர்க்க வேணும். அப்பே நகருகிற பலாத்து துப்பத் பலாத்து கிழக்கு மாகாணம் வறுமையான மாகாணம் என்றதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கார். வறுமையை உயர்த்தினா என்ன செய்யணும்? அதிகமான வாய்ப்பு வசதியை வழங்கணும் என்றதை அவர் ஒத்துக்கொள்கிறார் என்ற அர்த்தம். வந்த வாய்ப்பையும் நாங்கள் பயன்படுத்தணும். அதேபோல் தொடர்ந்தும் அதிகாரத்தை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளணும். அதாவது வெளிநாட்டில் போய் நம்முடைய எதிரிகளாக வாழ்கிறாக்கள் தெரிந்தானே, இதெல்லாம் சரியாக திட்டமிட்டு அவதானித்து கூர்ந்து பார்த்து சிக்கல் அல்லது கலைச்சி நாங்கள் ஒரு தொடர்ச்சியான அபிவிருத்தியில் முன்னோக்கி நகர்ந்து உற்பத்தி துறையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஒரு சக்தியாக நாங்கள் மாற வேண்டும். அதுக்குள்ளே அதிகாரமாக சம்பளம் கேட்காங்க, ஓவர் டைம் கேட்காங்க, நாடை கட்டி எழுப்பல, டீச்சர் ஆர்ப்பாட்டமாக. நாடுண்டா எல்லாருக்கும் சொந்தம். நாட்டை கட்டி எழுப்பி உயர்த்தி வருமானத்தை அதிகரித்துங்கிற குழந்தைகளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிற பொறுப்பை வெறுமனே அரசியல்வாதிகளை மண்டையில் மட்டும் போடையாது. எல்லாரும் பொறுப்படுத்தி எல்லாரும் மக்கள் நல பணிகளோட எல்லோரும் நல்லா இருக்கக்கூடிய சூழல் உருவாக்க வேண்டும் இல்லையா? அதில் பாடசாலை ஆசிரியர் மட்டும் பத்தாயிரம் கூட்டிடம் என்றால் ஏழைகள வாழ்க்கை என்ன, விளிம்பில்லை மக்கள வாழ்க்கை என்ன? அப்படி ஒரு சரியான சமூக கட்டமைப்பை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு திட்டத்தை இங்கே செயலாற்றினால் மாத்திரம்தான் சர்வதேச சவால்கள், உலக மாற்றத்தினுடைய சவால்கள், பிரதேசத்தில் இருக்கிற சவால்களை எல்லாம் வெற்றி கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். அந்த அடி
ஒரு குழப்பகரமான சூழ்நிலை பாராளுமன்ற தேர்தல் முந்தி நடந்தால் நன்றம் நல்லது என்பதனுடைய எதிர்பார்ப்பு, இதனுடைய தனிப்பட்ட கருத்து. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், நாடு ஒரு சிக்கலான சூழல் இருந்தது. அந்த சிக்கலில் இருந்து மீட்டு ஒரு நம்பிக்கையை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு தொங்கு பாலத்தால் நடந்து செல்கிறோம், இந்த தொங்கு பாலத்தை கடந்து தான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பாலத்தை கடந்து உறுதியான ஒரு பொருளாதார கட்டமைப்பை உருவாக வேண்டுமா இருந்தால் அவர் இன்னமும் இந்த நாட்டுக்கு சற்று காலம் சேவையாற்ற வேண்டும் என்ற என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. அதை எங்களுடைய கட்சியில் நாங்கள் பேசிக் கொண்டு வருகிறோம். உண்மையிலே அடுத்த தலைவராக உறுதியான எதிர்பார்ப்பு இல்லாத திட்டத்தோடு இருக்கிற தலைவர்களை எங்களை தற்ப தற்பொழுது காண முடியாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நான் நம்புகிறேன், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை வெல்ல வைப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கோம்.